ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. எல்லாரும் ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ண தான் போவாங்க. ஆனா சில பேர் ஒர்க் அவுட் பண்ற பேர்ல காமெடியான சம்பவம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சம்பவங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். என்னடா இவ ஆளை பார்த்தா ஆனை மாரி இருக்கா, காலை பார்த்தா கோழி மாரி இருக்கு. ஓ, இது வித்தியாசமான சாக்ஸா? புதுசா ஜிம்முக்கு சேர்ந்த பாய்ஸ gym coach bench press, leg press, chest பிரஸ்லாம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு போல. அவர் வந்து பார்க்கும்போது இவனுங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஜிம்முக்கே வர பிடிக்காதவங்க எல்லாம் ஜிம்முக்கு வர வைக்கிறதுக்கு ஜிம் கோச் எப்படி ஒரு மாஸ்டர் பிளானா போட்டிருக்காரு பாத்தீங்களா?
నదృతాని నదృతాని నీదు మహిమలనునే నదృతాని నదృతాని.
இந்த ஜிம்மு மட்டும் எங்க இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த நாளே நம்ம பாய்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஜிம்மோட பீக் ஹவர்ஸ்லாம் ஒரு ஒர்க் அவுட் பண்றதுக்கு மணிக்கணக்கில் வெயிட் பண்ணணும். அதுக்கெல்லாம் வெயிட் பண்ண டைம் இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு ஒர்க் அவுட்டையும் மூணு மூணு பேரா சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அட கன்றாவியே.
ஒருத்தவன் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதும் எதுக்குப்பா எத்தனை பேர் ஓடுறீங்க? மச்சான் அங்க ஒருத்தன் முடிச்சான்டா, டேய் அங்க ஒருத்தன் முடிச்சான்டா, வாடா டேய். அப்பாடி ஒரு வழியா துண்டப்பட்ட இடத்த பிடிச்சாச்சு. ப்ரோ நான் முன்னாடி வந்து இடத்த பிடிச்சிட்டேன் ப்ரோ, போயிட்டாங்க. ஏமா அது என்ன ஒர்க் அவுட்னு கூட தெரியாம அதுக்குள்ள காலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கியே. இப்ப பாரு வசமா மாட்டிக்கிட்டியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கி.
அண்ணே அண்ணே காலை மாட்டிக்கிச்சுனே காப்பாத்துங்கண்ணே. தம்பி இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் டேவா? ஆமாண்ணே, இன்னைக்கு தான் நான் புதுசு. மேடம் இன்னும் நல்லா புஷ் பண்ணுங்க, நல்லா புஷ் பண்ணுங்க மேடம், அழுத்தி புஷ் பண்ணுங்க.
ஐயோ, நாட்டம் தாங்க முடியலடா. ஓடு.
இந்த ஒர்க் அவுட் எப்படி பண்றது தெரியலையே, சரி பண்ணி பார்ப்போம். இப்படி பிடிச்ச கை தெழுப்போம். ஐ, இந்த ஒர்க் அவுட் நல்லா சூப்பரா இருக்கே, பண்ணிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
தலைவரே ஆ.
ஆ? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? சுகமா இருக்கா? போ போ.
பெஞ்ச் பிரஸ் பண்ணும்போது ராடு எது வரைக்கும் வந்துட்டு போகணும்னு அளவுகோல் வச்சு ஒர்க் அவுட் பண்றாருயா இவரு.
இன்னைக்கு நான் இருபது கிலோ வெயிட் தூக்கி போட போறேன்.
ட்ரெட்மில்ல ஏற போன பொண்ணு தடுமாறி கீழே விட அங்க பக்கத்துல இருந்த பையன் அவங்கள அலைக்கா புடிச்சிட்டான். அப்படியே அவங்களுக்குள்ள லவ் ஓகே ஆயிடுச்சு. இதை பார்த்து நம்ம பையன் பிள்ளைங்க என்ன பண்ணானுங்க தெரியுமா? இது போல ஒரு சம்பவம் நமக்கும் நடக்காதானே அங்க ட்ரெட்மில்ட்டே காத்திருக்கானுங்க.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென.
டேய் மச்சான், யார் அவன்? நம்ம கனவு கண்ணி வரும்னு பார்த்தா ஒரு சென பண்ணி வந்து நிக்கிறான். ஏமா ஏமா வேணா சொன்னா கேளு, எகிரி மட்டும் கூச்சிடாத, இது பழைய பில்டிங்கு.
தம்பி, இது ஒன்றும் சில்ட்ரன்ஸ் பார்க் இல்லப்பா, இது ஜிம்மு. இங்க விளையாடக்கூடாது, ஒர்க் அவுட் மட்டும் தான் பண்ணணும்.
கொஞ்சம் பாரு.
தம்பி பாத்துப்பா, ஒர்க் அவுட் பண்றேன்னு சொல்லி எலும்பெல்லாம் உடச்சிக்க போகுது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த இந்த முடிஞ்சுதா.
ஏமா இத பார்த்தா ஒர்க் அவுட் மாதிரியே தெரியலையே.
புரியல.
ஏ, நானும் பல ஒர்க் அவுட்டை பார்த்துருக்கேன், இது என்ன வித்தியாசமான ஒர்க் அவுட்டா இருக்கு?
அண்ணே, இது பட்டக்ஸ் குழப்ப கரைக்கிற ஒர்க் அவுட்.
அதெல்லாம் சரிம்மா, நீ திரும்பி நின்று பண்ணுமா, இப்படி பண்ணக்கூடாது. அங்க பாருமா, ஜிம்மில் உள்ள பையன் பூரா இங்கே தான் பார்த்துட்டு இருக்கானுங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்குரு வித்துக்குரு வர என ஓட்டும்.
தம்பி, ஆம்ச பார்த்தல. என்னடா தம்பி, நீ பண்ண போறியா? சரி, நீ பண்ணிட்டு இரு, நான் வரேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
சில பேருக்கெல்லாம் ஜிம்ல இப்படி எல்லாம் கூட அமையுது.
அப்பாடி, ஒரு வழியா சீட்டை பிடிச்சாச்சு.
அப்பாடா, ஒரு வழியா சீட்டை பிடிச்சாச்சு. யார் அது தலைகாணி வச்சது? ஆ, ஃபிகரு.
என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ.
ஆனா இதுவே நம்ம ஜிம்முக்கு போற நேரம் நமக்கு எப்படி ஆகும் தெரியுமா?
என்ன இது இவ்வளவு பெரிய பிளேட்டா இருக்கு? இதை கட்டிட்டு வேற பிளேட்டை போடுவான். ஆ, எங்கடா இங்க இந்த ராடை காணோம்? ஐயோ, யாரா இவன்? ராடு விழுந்து செத்துட்டாளா? ஐயோ.
ஏய், என்ன பண்ற?
ஐயோ, கண்டுபிடிச்சானோ?
ஏய், பேக்கை இப்படி வச்சுக்க சொன்னல.
ஐயோ ஐயோ வேற. ஆ சரி மாஸ்டர், பேக் இப்படி வச்சுக்கிறேன்.
இங்க கேமரா வச்சுதான் நம்ம ஒர்க் அவுட் பண்றதெல்லாம் தெரியும். ரீல்ஸ் பிச்சுக்கும். ரீல்ஸ் பிச்சுக்கிட்டு சொல்லி நீ பிச்சுக்கிட்டியாமா?
இதே மாதிரி இன்னொரு ஆண்டியும் தான் ஒர்க் அவுட் பண்றத வீடியோ எடுக்கணும்னு சொல்லி கேமரா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்பதான் ரீல்ஸ் போட முடியும்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா,
One two three four five
one two.
யோ சொட்ட, நான் ஒர்க் அவுட் பண்றதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேயா.
உன்னை யாருமா நான் ஒர்க் அவுட் பண்ற இடத்துல ரெக்கார்ட் பண்ண சொன்னது?
இருக்க மாட்டேயாடா?
அந்த கொக்கி இவ்வளவு நேரம் எவ்வளவு பாரத்தை தாங்கிட்டு இருக்குன்னு தெரியலையே, கொஞ்சம் குனிஞ்சதுக்கே.
தாங்காத பாரம் நான் தாங்கும் போதும் என தாங்கும் தூணாக நீ.
எரும வயசானாலும் இந்த புத்தி நம்மளை விட்டு போக மாட்டேங்குதே. மாப்பிள்ள கிளம்போமா வண்டிய?
இப்ப விடுறா பாப்போம்.
மாப்பிள்ள, உன் ஆளை இம்ப்ரெஸ் பண்ண ஒரே மாசத்துல சிக்ஸ் பேக் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் பாரு உனக்கு ஒரே நிமிஷத்துல சிக்ஸ் பேக் வச்சு விட்டேன்.
ஆமா, நீங்களா யாருடா?
நாங்க யாரா?
ஆரம்பிட்ட கேலட்டில் ஒர்க் அவுட் பண்ண சொன்னா நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒரு வேளை பேண்ட்டுக்குள்ள பூரா பூந்துருச்சோ?
டாக்டர் என்ன ட்ரெட்மில்ல டெய்லி ஒன் ஹவர் போக சொல்லிருக்காரு, அதான் இப்படி போயிட்டு இருக்கேன். பேசிக்கலி அவன் சோம்பேறி. நம்ம எப்படி போறோம்னு முக்கியம் இல்லை, போறோமா இல்லையா அதுதான் முக்கியம்.
ஜிம்முக்கு வர்றது சாப்பாட்டை குறைச்சி உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிறது தான். ஆனா இந்த ஆண்டி இங்க வந்து தின்னுகிட்டு இருக்கு.
அப்போ
அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடி உஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெறிக்குது.
ஆத்தாடி, இந்த எலாஸ்டிக் எத்தனை பேரை காவு வாங்குது. நமக்கு அடிச்சதுன்னா உயிர் இருக்காதே. வேணாப்பா சாமி.
சீப்பஸ்ட் கார்டியோ ஒர்க் அவுட்னா அது இதுதான். எதுக்கு காசு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி ட்ரெட்மிலுக்குலாம் போகணும்? நூறு நல்ல எண்ணெய் வாங்கணுமா, தரையில ஊத்தணுமா, இப்படி ஓடணுமான்னு இருக்கணும். எப்பாடே, கூட்டமான டைம்ல ஜிம்ல இடத்த பிடிக்க எப்படிலாம் சூப்பரான டெக்னிக்கை யூஸ் பண்றானுங்க பாரியா. டேய் ஏன்டா அடிச்சா? டேய் நீ ஏன்டா அடிச்சா? டேய் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. டேய் உன்னை தூக்கி உட்கார போறான். அப்பாடா மாப்பிள்ளை ஏஞ்சு போயிட்டான். அப்படியே இடத்த பிடிச்சிக்க, ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணு. ஏ மாப்பிள்ளை, எத்தனை வருஷமா ஜிம்முக்கு போற? ஒரு வருஷமா ஜிம்முக்கு போற மாப்பிள்ளை. ஒரு வருஷமா ஜிம்முக்கு போற. ஆனா உன் ஆம்சி உள்ளதா இருக்கு. அங்க பாரு அந்த ஆண்டியோட ஆம்ச.
ஐயோ, பெண்களுக்கு ஆபத்தா? இதை வந்துட்டேன்.
ஐயோ அம்மா, அம்மா.
சித்தப்பா என்னாச்சு?
என்ன ஒன்னாச்சு? போங்கடா.
ஆ சூப்பர் கோழி, இன்னைக்கு எப்படியாச்சும் பிடிச்சி பொறிச்சு தின்ற வேண்டியதான். எக்ஸ்கியூஸ் மீ மேம், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? இந்த ராடை கொஞ்சம் தூக்கி தரீங்களா? இதோ வரேன். மேடம் மேடம் நீங்கள் இருங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் இருக்கேன் என் மச்சானுக்கு தூக்கி கொடுக்க. என்ன மச்சான் சரிதானே? இந்தா.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.